ஒரு பக்தி உள்ள குடும்பத்தில் பிறந்தவ. என்னோட அப்பாவோட அப்பா ஒரு சாமியாடி, அதே போல் என்னோட அம்மாவோட அப்பாவும் ஒரு சாமியாடி தான். ஓகே ஓகே கேட்குது. அப்படி இருக்கும்போது என்னோட அப்பா என்னோட 12 வயசில் இறந்து போனாங்க. அப்போ அப்பாவோட பிரிவினால் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்படி இருக்கும்போது வானத்தை பார்த்து பேசுவேன், கடவுள்னு ஒருத்தவங்க இருந்தா எங்கள் அப்பாட்ட என்னை கூட்டிகிட்டு போயிருங்க அப்படின்னு ரொம்ப அழுவேன். அப்படியே போச்சு. அந்த பிரிவு தாங்க முடியாமல் ஒரு நாள் என்ன பண்ணேன்னா, இனிமேல் வாழ முடியாது, செத்து போயிடலாம் அப்படின்னு நினச்சேன். அப்போது ஒரு கொஞ்சம் மாத்திரை கிடைச்சிது. அதை சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டேன், 2 நாள் பட்னி இருந்து சாப்பிட்டா சீக்கிரம் அந்த மாத்திரை வேலை செய்யும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், 2 நாள் பட்னி இருந்தேன், 3வது நாள் சாப்பிட்டேன். ஆனால் என்ன அதில் ஒன்றுமே ஆகலை. ஒரு 12 மணி ஆச்சு, ஒரே வாமிட். வீட்டில் இவ ஏன் வாமிட் பண்ணுறான்னுட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு ட்ரிப்ஸ் தான் போட்டாங்க. இன்ன வரைக்கும் ஆச்சு என் வீட்டுக்கு தெரியவே தெரியாது. என்னோடய அப்பாவோட பிரிவு என்னை அவ்வளோ வாட்டி வதைச்சிது. அப்படி இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆச்சு. அப்புறம் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க. அங்கேயும் ஒரு சில காரணங்களை, கணவருக்கு சரியான வேலை இல்லாததுனால அங்கேயும் சில பிரச்சனைகள். அந்த சூழ்நிலையும் இன்னும் நம்ம வாழணுமா அப்படின்னு சொல்லிட்டு செத்து போகணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துகிட்டே இருந்தது. ஏன்னா ஒரே தோல்வி, எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் ஒரே தோல்வி. அப்படி இருக்கும்போது வீட்டில் அவங்களும் புரிஞ்சிக்கல, ஏன் வாழணும் அப்படின்ற ஒரு வெறுப்பு, வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பாக இருந்துச்சு. அநேக இடங்களில் போய் தோற்று கடைசியாக சென்னைக்கு போனோம். சென்னைக்கு போய் அங்கேயும் நல்லா பிஸ்னஸ் கொஞ்சம் போயிட்டுருக்கும்போது அதுவும் திடீர்னு என்னாச்சு, லாஸ் ஆச்சு. அப்போ முடிவு பண்ணேன், இனிமேல் வாழவே கூடாது, நம்ம செத்து போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன். ஆனால் எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன ஜெபத்துக்கு கூப்பிட்டாங்க, வீட்டில் ரிஹர்சல் நடக்குது வாங்கன்னிட்டு. சரி, உங்களுக்கு வேலை இல்லை, எதுக்கோ கூப்பிட்றாங்க, சரி அண்ணனுக்கு தெரிஞ்சவங்கள கூப்பிட்றாங்கன்னு சொல்லி நான் என்ன பண்ணலை, போகலை. அடுத்த மறுவாரம் நான் வெள்ளிக்கிழமை முடிவு பண்ணியிருக்கேன் செத்து போயிடணுன்னுட்டு. ஞாயிற்றுக்கிழமை அவங்க தேடி வராங்க, நீங்கள் இன்றைக்கி சர்ச்சுக்கு வந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்னோடய 2 பிள்ளைங்களுக்கும் அவங்களே ட்ரெஸ் எடுத்து போட்டாங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூப்பிட்றாங்க. அப்போ நான் யோசிக்கேன், செத்து போகணுன்னா பாய்சன் வேணும் இல்லையா, அப்போ இவங்க கூட போயிட்டு வரும்போது என்ன பண்ணிடலாம், பாய்சன் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கூட போனேன். அவங்க கூட போன அந்த இடத்துல ஆண்டவர் என்னோடு பேசினாங்க. தற்கொலை எண்ணத்தோடு வந்திருக்க சகோதரி, இயேசு உங்களை நேசிக்கிறாங்க, இயேசு உங்களை நேசிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. உங்களை வாழ வைப்பாங்க, எந்த இடத்துல நீங்கள் தற்கொலை எண்ணத்தோடு இருக்கீங்களோ அந்த இடத்துல உங்களை வாழ வைப்பாங்கன்னு சொன்னாங்க. அந்த பாஸ்டர் மூலம் ஆண்டவர் பேசினாங்க. அப்போது நான் நினச்சேன், இந்த விஷயத்த என் வீட்டுக்கார்ட்டே நான் சொல்லலை, செத்து போயிடலான்ட்டு. அப்போ யாருக்குமே தெரியாத இந்த விஷயத்த இவங்க சொல்கிறாங்களே, அப்போ இவங்க தான் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி கண்ணீரோடு ஆண்டவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பிட்றோம் ரெண்டு பேரும். சாப்பிடும்போது தான் தோணுது, ஐயோ பாயசம் வாங்கணும்னு போனோமே மறந்து போச்சு அப்படின்ட்டு. அந்த எண்ணத்தை ஆண்டவர் என்ன பண்ணாங்க, வேரோடு எடுத்து போட்டாங்க. வாழறதுக்கு ஒரு வழியை வச்சாங்க. யாரோ முன்ன பின்ன தெரியாத ஒருத்தவங்க, நான் உங்களுக்கு சிலிண்டர் தரேன், நீங்கள் தொழில் செய்யுங்கன்னு சொன்னாங்க. அப்படியே ஆண்டவர் அன்னைக்கு வாழ வச்சாங்க. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போச்சு. ஆண்டவருக்குள்ளே வளர்ந்து வரும்போது என்ன பண்ணாங்க, வீட்டில் ஊருக்கு போயிடுவோம், இப்படியே இருந்தால் இவ பெரிய பாஸ்டராக மாறிடுவா, இனிமேல் இங்கே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஊருக்கு கொண்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த வீட்டை என்ன பண்ணாங்க, காலி பண்ண சொல்கிறாங்க. குழந்தைங்க அழக்கூடாது, 6 மணிக்கு மேலே குழந்தைங்க அழக்கூடாது, அதனால் நீங்கள் வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போது எதேர்ச்சியாக அந்த ஜெபிக்கிறவங்கள பார்க்கும்போது எங்கள் வீடு காலியாகுது, அங்கே வந்துருங்கன்னு சொன்னாங்க. அப்படியே அவங்க வீட்டுக்கு போனோம். ஒரு 10 நாள் இருக்கும், 10 நாள் இருக்கும். அப்படியே என் குழந்தைக்கு என்ன உடம்பு சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா சின்ன சளி மாதிரி தான் இருந்தது. ஆனால் 2-3 ஹாஸ்பிட்டலில் காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அம்மா மூத்த பிள்ளை அதுவும் சின்ன பிள்ளையா இருந்ததுனால அம்மா தான் கூட்டிகிட்டு போனாங்க. 3 ஹாஸ்பிட்டலில் முடியாது முடியாதுன்னு சொல்லுங்க. அவங்க வேண்டாத தெய்வங்களே கிடையாது. அவங்க கும்பிட்ட தெய்வங்கள் இன்னும் எவ்வளோ தெய்வங்கள்லாம் இருக்குமோ அதெல்லாம் கூப்பிட்டு எப்படியாவது பிள்ளையை காப்பாற்றுங்க நாங்கள். ஆனால் 3 ஹாஸ்பிட்டலும் முடியாதுன்னு வந்துட்டாங்க. அப்படி வரும்போது அந்த ஹவுஸ் ஓனர் அம்மா தான் சொன்னாங்க, ஆண்டவரை நம்புங்க, அவரால் முடியாதது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரம் தான் நான் ஆண்டவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், நீங்கள் உண்மையான தெய்வம்னா என் பிள்ளைக்கு உயிரை தாங்க, என் உயிரை உள்ள வரைக்கும் அதை நான் மறக்க மாட்டேன்னு சொன்னேன். அவங்க ஜெபிச்சாங்க, ஜெப கொடுத்தாங்க, பிள்ளை நல்லா ஆயிட்டா. அவள் இன்னைக்கு 20 வயசாகுது, நல்லா இருக்கா. அதோட ஆச்சு. குழந்தைக்கும் ஆண்டவர் உயிரை கொடுத்தாங்க. ஆனாலும் வீட்டில் என்ன பண்ணலை, அவங்க அப்படியே தான் இருந்தாங்க. அப்படியே இருக்கும்போது இனிமேல் ஊருக்கு போயிடலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு ஒரே அழுகை, ஏன்னா ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம், அங்கே போனால் ஏசப்பாவை தேடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுதேன். அப்போது பாஸ்டர்கிட்ட பேசி வீட்டில் எப்படியாவது பேசுங்க, பேசி ஊருக்கு போக வேண்டாம்னு சொல்லுங்கன்னு கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க வந்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஆண்டவருக்கு அடுத்ததான் நீங்கள் கணவருக்கு தான் கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் அழுதேன், நான் அங்கே போனால் ஏசப்பாவை தேட முடியாது, சர்ச்சுக்கு போக முடியாது அப்படின்னு. அப்போ அவங்க சொன்ன ஒரே வார்த்தை, உங்களை போல சாமியாடி குடும்பங்களுக்கு ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவாங்க, அதுக்கு தான் கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சிரித்தேன். நானே அந்த காட்டுக்குள்ளே போனால் வெளியே வர முடியாது, சர்ச்சுக்கு எங்கேயுமே போக முடியாது, நான் போய் எப்படி 4 குடும்பங்களுக்கு ஆண்டவர் பற்றி சொல்ல முடியும்னு. அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாங்க, கூட்டிகிட்டு வந்தாங்க ஒரு இடத்துல. அந்த இடத்துல வந்து என்னோட வீட்டுக்கார் ஊருக்கு பக்கத்து ஊர், அங்கே ஒரு வீடு வாங்க ஆண்டவர் உதவி செஞ்சாங்க. அந்த வீடு எப்படிப்பட்ட வீடுனா பேய் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை 2-3 ஃபேமிலி வந்திருக்காங்க. தற்கொலை எண்ணம், சண்டை அப்படிலாம் இருந்ததுனால அந்த வீட்டை விட்டு நிறைய பேர் போயிருக்காங்க. எல்லாராலும் தள்ளப்பட்ட அந்த வீடு ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதை ஜெப வீடாக மாற்றினாங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு. அந்த சென்னையில் அந்த அக்கா நமக்கு சொன்னதுனால தான் நம்ம ஏசப்பாவை தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அதே போல் ஜெபம் நம்ம வீட்டில் வைக்கணும்னு ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு. அப்புறம் தொடர்ந்து சர்ச்சுக்கு போனேன். போய் ஆண்டவரோட வார்த்தையெல்லாம் கேட்கும்போது வீட்டுக்காருக்கு இருந்த ரொம்ப ஸ்மோக் பண்ணுவாங்க, அந்த பழக்கத்திலிருந்து அந்த ஆண்டவர் விடுதலை கொடுத்தாங்க. விடுதலை கொடுக்கும்போது அவங்களும் என்ன பண்ணாங்க, ஆண்டவருக்குள்ளே வந்தாங்க. குடும்பமாக ஆண்டவரை தேடணும். அந்த இடத்துல போய் கொஞ்ச நாளை நான் ரொம்ப கண்ணீர் வடிப்பேன். ஏசப்பா எப்படியாவது என்ன சந்திச்சது போல் எனக்கு உங்கள் அன்பு, அப்பாவோட இழப்பு அவ்வளோ பெரிய துக்கமாக இருந்துச்சு. எனக்கு உங்கள் அன்பு தந்தது போல் இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் உங்கள் அன்பு கிடைக்கணும் ஏசப்பான்னு ரொம்ப அழுவேன். ஒரு மணி நேரம் அங்கே உள்ள அந்த ஜனங்களுக்காகவே நான் அழுவேன். கடைசி அந்த 5 நிமிஷம் மட்டும்தான் எனக்காக ஜெபிப்பேன். இப்படியே 3 வருஷம் போச்சு. ஒரு சாமியாடி குடும்பத்தை ஆண்டவர் கொண்டு வந்தாங்க. அதே போல் ஒரு 2-3 இப்போ அநேக ஒரு 15 குடும்பத்துக்கு மேலே அதில் 10 குடும்பங்கள் சாமியாடி குடும்பங்கள் தான் சொல்லணும். ஆண்டவர் அப்படியே அந்த இடத்துல பயன்படுத்தி வராங்க. அவர் சொன்ன வார்த்தை ஒன்றும் வெறுமையாக போகாது. ஏன்னா அவர் ஜீவனுள்ள தேவன். அவர் சொன்ன என்ன வார்த்தையை சொல்லி அனுப்புனாங்களோ, உங்களை போல சாமியாடி குடும்பங்களும் உங்களை பயன்படுத்துவாங்கன்னு சொன்னாங்க. அதே போல் அந்த இடத்துல பயன்படுத்தி வராங்க. எனக்கு ஒரு சின்ன ஆசை சின்ன வயசுல இருந்தது, எனக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்ட்டு. அப்பா இறந்ததுனால அது அதிகம் படிக்க வைக்க முடியாமல் போனதுனால அந்த ஆசை அப்படியே போயிட்டு. ஆனால் சர்ச்சு மூலம் ஆண்டவர் நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் ஊழியத்தை கொடுத்தாங்க. ஹாஸ்பிட்டலில் எத்தனையோ பேருக்கு ஆண்டவரை பற்றி சொல்லும்போது ஜெபிச்சுட்டு ரொம்ப வரும்போது நல்ல சுகத்தை ஆண்டவர் கொடுக்குறாங்க. அந்த டாக்டர் ஆகணுன்ற அந்த ஆசை கூட ஆண்டவர் என்ன பண்ணாங்க, நிறைவேற்றி வச்சுருக்காங்க. யாருக்காக எவ்வளோ பெரிய வியாதி உள்ளவங்களுக்கு ஜெபிச்சாலும் இன்னைக்கு ஆண்டவர் நல்ல சுகத்தை தராங்க. இப்படியே ஆண்டவர் பயன்படுத்தி வராங்க. ஊரில் உள்ளவங்களுக்காகவும் பயன்படுத்தினாங்க, சபைக்காகவும் சபை மூலம் பிரேசல் நடத்த ஆண்டவர் உதவி செஞ்சாங்க. அவங்க மூலமும் நிறைய ஆத்துமாக்களை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, என் ஃபேமிலி, நான் ஆண்டவருக்குள்ள வந்ததுனால எல்லாருமே என்னை ஒதுக்கி எங்கள் ஃபேமிலி வச்சுருந்தாங்க. எங்கள் வீட்டை தாண்டி தான் எங்கள் கொழுந்த வீடு, மாமனார் வீட்டுக்கெல்லாம் போனோம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு நாங்கள் கிறிஸ்டின் ஆகிட்டோன்னு வர மாட்டாங்க. அப்படியே இருக்கும்போது ஒரு கல்யாணம் எனக்கு நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்ட அந்த புதுசில் தான் என்னோட கொழுந்த ஒய்ஃபுக்கு ஒரு 6-7 மாதம் குழந்தை இல்லாமல் இருந்தது. அப்போ நான் சொல்கிறேன், நான் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், ஏசப்பா கண்டிப்பாக உனக்கு குழந்தை தருவாங்க. நீ நைட்டு ஃபுல்லாக ஃபாஸ்டிங் போட்டு ஜெபிச்சுட்டு காலையில் வந்து சொல்கிறேன், இந்த மாதம் ஏசப்பா உனக்கு குழந்தை தருவாங்க நீ. அதே போல் அவளும் ஒரு மாதம் ஆகி கன்சீவ் ஆனா. ஆனால் அவள் என்ன சொல்லிட்டா, எங்கள் அம்மாவும் திருச்செந்தூர்லாம் போனாங்க, அவங்க தான் தந்தாங்க குழந்தைன்னு சொல்லிட்டா. சரி ஏசப்பா, நான் ஜெபிச்சேன், நீங்கள் கொடுத்தீங்க, எனக்கு தெரியும், மிச்ச காரியத்தை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு நான் ஏசப்பாட்ட சொல்லிட்டேன். கரெக்டாக 10 வருஷம் ஆச்சு. இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவளையும் ரட்சித்தாங்க. அவளை குடும்பத்தில் அவ்வளோ குலதெய்வமாக வச்சுருந்தாங்க. என்னோட அத்தை இறந்து போயிட்டாங்க. அந்த அத்தை இந்துக்கள் அப்படி படைச்சிலாம் கூப்பிடுவாங்கல்ல, அவ்வளோ பக்தியாக அவ்வளோக்குள்ளே இருப்பாள். அந்த அத்தையை ஆடுறதுனால குடும்பமே அவளை வந்து தெய்வமாக வச்சுருந்து அவளால் கடைசியில் என்ன பண்ண முடியல, நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையாச்சு. அவ சொல்கிறா, இப்போ இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியில் நான் எல்லா காரியமும் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சேன். ஆனால் என்ன பண்ணலை, எனக்கு ஒரு நன்மை கூட அதெல்லாம் செய்ய முடியல. கடைசியில் நடக்க முடியாமல் போச்சு. அப்போ ஒரே ஒரு ஜெபம், அந்த ஜெபம் அவளுக்கு சுகத்தை கொடுத்துச்சு. அந்த ஜெபம் இன்னைக்கு அவளை கொண்டு வந்திருக்கு. அவள் மட்டும் இல்லை, இன்னும் குடும்பத்தில் எங்கள் தங்கச்சி வீட்டுக்காரெலாம் ரொம்ப முரட்டு சுபாவம். அவருக்கெல்லாம் ஏசப்பா பற்றி சொல்லவே முடியாது. அடிக்கடி அவ்வளோ பிரச்சனை பண்ணுவார். அவ்வளோ கம்யூனிஸ்டில் அவ்வளோ தெய்வமே இல்லைன்ற அளவுக்கு இருந்த மனுஷனை நான் சொல்லுவேன், ஏசப்பா எங்களுக்கு அப்பா இல்லை, நீங்கள் அப்பாவாக இருந்து அவரை சந்திக்கணும் அப்படின்னு நான் எப்படி கேட்டுக்கிட்டேனோ அதே போல் அப்பாவாக இருந்து என்ன பண்ணார், அவருக்கு போய் தன்னை வெளிப்படுத்தினார். ஒரு பைபிள் கையில் ஏந்தினவரா வானத்திலிருந்து அவர்கிட்ட போய் பைபிள் கொடுத்துருக்காங்க ஏசப்பா. உடனே என்ன பண்ணாரு, அவரும் ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டாரு. முடியாதுன்றது ஒன்றுமே இல்லை. அவ்வளோ வைராக்கியம் உள்ளவர், அவ்வளோ தெய்வம் இல்லைன்னு பேசுகிற மனுஷனுக்கும் ஏசப்பா உங்களை வெளிப்படுத்துங்கன்னு சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இன்னைக்கு என் தங்கச்சி குடும்பத்தையே ரட்சித்திருக்கு. அடுத்து இன்னும் சொல்ல போனால் ஒரு 4 வருஷமாக ஒரு இடம் பிரச்சனை அண்ணனுக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு 10 நாள் வேணா டெய்லி ஜெபிச்சிருப்பா. அவங்களுக்கு நல்லா தெரியும். என் ஃப்ரெண்டு கூட அவங்க வீட்டுக்கு கூட ஒரு நாள் போயிருக்கும்போது அங்கேயும் வச்சு ஜெபிச்சு விட்டேன். அது அழகா ஒரு மாதம் ஆகலை, 4 வருஷம் பிரச்சனை, ஒரு மாதம் கூட ஆகலை. அந்த 10 நாள் ஜெபம் இன்னைக்கு அந்த காரியத்தை அழகா பத்திரம் போட, அதில் உள்ள எல்லா பிரச்சனையும் மாற்றி பத்திரம் போட உதவி செஞ்சாங்க. இப்படி அநேக அற்புதங்களை ஆண்டவர் செஞ்சு வராங்க. இது மத்தியில் என் பையனுக்கெல்லாம் ஒரு 3 மாத குழந்தையிலேருந்து வீசிங்னா சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச டாக்டர் ஃபேமிலியே அதை சரி பண்ணவே முடியாது, அது காலத்துக்கும் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வீசிங்ல இருந்து கூட என் பையனுக்கு ஆண்டவர் விடுதலை தந்தாங்க. எனக்கு ஒரு சின்ன வயிறு வலி பிரச்சனை இருந்தது அல்சர்னால. அப்போது ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னுட்டாங்க. அப்போ அதுலேருந்து கூட ஏசப்பா நான் உங்கள் பிள்ளை, நான் எந்த ஆஸ்பத்திரிக்கும் போக மாட்டேன், என் மேலே கத்திப்படக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் எனக்கு விடுதலை தந்தாங்க. எனக்கு தந்ததுனால இப்போ அநேக எந்த வியாதியஸ்தராலும் முதல்ல ஏசப்பாவை தேடுங்க, அவர் சுகம் தருவார். சுகம் தருவார்னு விசுவாசத்தோட ஜெபிச்சு அனுப்பும்போது ஆண்டவர் சுகத்தை தராங்க. எப்படியும் ஆண்டவர் பயன்படுத்தி வராங்க. என்ன மட்டும் இல்லை, இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஆண்டவர் என்ன பண்ணுறாங்க, அந்த கிருபையை தர விரும்புகிறாங்க. ஆனால் நம்ம தான் என்ன பண்ணுறதில்ல, ஆசைப்படுறதில்ல.
உங்களை ஆண்டவர் இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்காருன்னா ஒரு நோக்கத்தோட. என்ன பயன்படுத்தினது போல அதிகம் படிக்காத ரொம்ப கூச்ச சுபாவம் என்னையே ஆண்டவர் இவ்வளோக்குள்ள பயன்படுத்துவாங்கன்னா, உங்களை நல்லா படிச்சிருக்கீங்க, நல்லா தைரியசாலிலாம் நிறைய பேர் இருக்கீங்க. நிறைய பேர் உலக அன்புக்காக என்ன பண்றாங்க, ஏங்கிட்டு இருக்காங்க. அது அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், நிறைய பேர் தாயை இழந்திருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸை இழந்திருக்கலாம். ஆனா ஏசப்பா எல்லாமா இருப்பாங்க. ஏன்னா எனக்கு எல்லாமா இருந்தாங்க ஏசப்பா, எனக்கு தகப்பனா இருந்தாங்க, எனக்கு ஃப்ரெண்டா இருந்தாங்க, எல்லா சூழ்நிலையும் எனக்கு துணையா இருந்தாங்க. எத்தனையோ தொடர் தோல்வி, மரணம், இப்படி எல்லா காரியத்துல இருந்து ஏசப்பா விடுதலை கொடுத்தாங்க, என்னை வாழ வச்சிருக்காங்க. இன்னும் குடும்பங்களுக்கு, சபைக்கு ஆசீர்வாதமா பயன்படுத்தி வராங்க. அதே போலதான் உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா நேசிக்கிறாங்க. உங்க எல்லாரையும் பார்த்து ஆண்டவர் சொல்றாங்க, உன்னை நேசிக்கிறேன், உன்னை குறிச்சு நான் ஒரு காரியம் வச்சிருக்கேன். என்ன போல என் குடும்பத்தை ஆண்டவர் கொண்டு வந்தாங்க. அன்பு இல்லைன்னு எத்தனையோ பேரு மறிச்சு போறாங்க. அன்பு அன்பு தான் எல்லாமே. அந்த அன்புக்காக உலகம் மறிச்சு போகுது. ஆனா அப்படி மறிச்சு போற எத்தனையோ பேரு நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் எத்தனை பேர் தற்கொலை, கடனால தற்கொலை, மனைவி விட்டுட்டு போயிட்டா, கணவர் விட்டுட்டு போயிட்டா, காதல் தோல்வி, எத்தனை தற்கொலை நம்ம கண்ணுக்கு முன்னாடி பாக்குறோம்ல. அவங்களுக்கெல்லாம் இயேசு உங்களை நேசிக்கிறாரு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க. கண்டிப்பா என்ன போல உங்களையும் உங்க முழு குடும்பத்தையும் ஏசப்பா பாதுகாப்பாங்க, ரட்சிப்பாங்க, ஆசீர்வதிப்பாங்க. நோயிலிருந்து, வியாதியிலிருந்து, கடன்ல இருந்து, எல்லாத்துல இருந்து ஏசப்பா விடுதலை தருவாங்க. கர்த்தர் தாமே இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக.
Praise the Lord. Hallelujah.